தொடர்ச்சியாக நம்ம பாஜக இருக்கிற அமைச்சர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது நாங்கள் வந்து ஃபண்ட்ஸ் இவ்வளோலாம் அலோகேட் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்களே, அஃபிஷியலாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒன்றிய அரசு பார்த்து கேட்ட கேள்விகள், கேட்ட கோரிக்கைகள் பற்றி நம்ம வரிசைப்படுத்தி அது கேள்வி எழுப்புகிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக பேரிடர்களை வந்து பாதிக்கப்பட்ட நாடு தமிழ்நாடு. எல்லா புயல்களும் சேர்த்து நம்ம வந்து பேரிடர் நிதியை கேட்டோம். அவங்க ரொட்டீனான அலோகேஷன் அவரை வந்து நிதி வைக்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் பேரிடர்களுக்கு உண்டான அதிகான செலவு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்ளம், விவசாயிகளுக்கான விவசாய நிலத்தில் வந்து பாதிக்கப்பட்ட போது அந்த கிராப் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட நிலத்துக்கு விவசாயத்துக்கு கொடுக்க வேண்டிய தொகையாக இருக்கட்டும், எல்லாமே மாநில அரசு தான் அந்த சுமையை வந்து தாங்குது. இதெல்லாம் அறிவியல் ரீதியாக ஒருங்கிணைத்து நம்ம வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வழியாக நம்ம வந்து இவ்வளோ ஃபண்டு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அலோகேட் பண்ணணும்னு நம்ம கோரிக்கை விட்டுறோம். அவங்க கமிட்டி கேட்டு கொடுத்தோம், கமிட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகிறாங்க. ஆனால் ரொட்டீனான அலோகேஷனை வந்து அவங்க அரசு ஒதுக்கீடு செஞ்சு சொல்கிற பார்வையில் தான் இருக்குது. சின்ன எடுத்துக்காட்டு, இப்போ சிஎம்ஆர்எல் பற்றி நம்ம கேட்டுட்டு இருந்தோம். தொடர்ச்சியாக பிற மாநிலங்களுக்கு அது சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ஸ்கீமாக தான் இருக்குது. இங்கே மட்டும் முழுமையாக தமிழ்நாடு அரசு நிலைப்படுத்துதுன்னு சொன்னாங்க. உடனே தொடர்ந்து குரல் எழுப்பணும். இப்போ சிஎம்ஆர்எல் சென்னைக்கு மாதிரி குரல் எழுப்பி தான் இப்போ வந்து ஒத்து ஒத்துக்கொண்டு இருக்காங்க, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சிஎம்ஆர்எல் கோயம்புத்தூருக்கு கேட்டோம், சிஎம்ஆர்எல் மதுரைக்கு கேட்டோம், மெட்ரோ ரயில் திட்டங்கள் கேட்டோம், அதுக்கு அவங்க நிதி ஒதுக்கீடு செய்யலை. அப்போ இப்போ கல்வி வளாகங்களுக்கோ இல்லை பல்வேறு திட்டங்கள் மூலமாகவும் சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம் மூலமாகவும் எப்படி வந்து பீகாருக்கு அறிவித்தார்களோ, அதே மாதிரி எப்படி ஆந்திர பிரதேஷ்க்கு அறிவித்தார்களோ, அதே மாதிரி ஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஸ்கீம்ஸ் தமிழ்நாடுக்கு எதாவது அறிவிப்பாங்களா பார்த்தா எதுவும் அறிவிப்பு செய்யலை. இதனால தான் நம்ம தொடர்ந்து கேள்வி எழுப்புகிறோம்.